மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தென்பரங்குன்றம் பகுதியில் மரக்கடையில் அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்து. பல மணி நேரம் போராடி கட்டுக்குள் கொண்டு வந்த தீயணைப்பு துறையினர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பின்புறம் உள்ள தென்பரங்குன்றம் பகுதியில் லக்ஷ்மி தேட்டர் அருகே உள்ள சுப்புராஜ் என்பவருக்கு சொந்தமான மரகுடோன் உள்ளது. இன்று அதிகாலை 5 மணி அளவில் இந்த மரகுடோனில் திடீரென்று தீப்பிடிக்க துவங்கியுள்ளது. இதை பார்த்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக திருப்பரங்குன்றம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இத்தகவலை ஒட்டி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருப்பரங்குன்றம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க தொடங்கினர். ஆனால் தீ கட்டுக்குள் கொண்டு வர முடியாததால் மேலும் தண்ணீர் தேவைப்பட்ட காரணத்தினால் தீயணைப்பு துறையினர் உடனடியாக மதுரை மாநகர் தீயணைப்பு மற்றும் மேல அனுப்பாங்குடி, கள்ளக்குடி, திருமங்கலம், தல்லாகுளம் ஆகிய பகுதியிலிருந்து மொத்தம் 5 தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டு தற்போது 3 வாகனங்கள் மூலம் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் குறித்து திருப்பரங்குன்றம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்பரங்குன்றம் பகுதியில் மரகுடோனில் திடீரென அதிகாலையில் தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.